நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு, மீனத்தில் சந்திரன். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏற்கனவே சப்போர்ட் செஞ்சு கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ஏழாம் இடமான மேசத்திற்கு நகர்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன் அமர்ந்துள்ளார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வெற்றிகரமான நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களது மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் நீங்கள் மிகவும் புத்துணர்வோடு தன்னம்பிக்கையோடு உங்களது காரியங்களை பணிபுரிந்து மற்றவர்களின் பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்று மற்றவர்கள் பாராட்டுகளை நீங்கள் பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றிகரமான நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதால் உங்களது காரியங்களை நீங்கள் திட்டமிட்டு முறையாக நேர மேலாண்மையுடன் செயல்படுத்தும் பொழுது அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெற்று வெற்றியுடன் இன்று வீடு திரும்பும் ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் மற்ற அனைவரின் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் அதன் மூலமாகவும் மன நிம்மதி மற்றும் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளில் இதுவரை இருந்து வந்திருந்த இழுபறிகள் குறைந்து உடனடியாக உங்களுக்கு தேவையான பண வரவுகள் உங்களுக்கு வரவேண்டிய இடத்திலிருந்து வசூல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக வசூலாகாத பணம் கூட சிறிது அழுத்தம் கொடுத்து வசூல் செய்து கொள்ள முடியும்.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கப் பெறுவதால் வெளியூர் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களை இன்று தவிர்க்க வேண்டாம், கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். சிறந்த நன்மைகளை இன்று பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் திருமணம் மற்றும் சுபகாரியம் போன்ற அனைத்து விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நீண்ட காலமாக உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவிற்காமல் இருந்தால் இப்பொழுது நல்ல ஒரு முடிவிற்கு வந்து திருமண தேதி குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் கணவன் மனைவி இடையே நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களது குடும்பத்தினரிடையே பாசம் பெருகக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முன்வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே நீங்கள் அவர்களிடம் இன்று தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் இதை கட்டாய கட்டாயமாக செய்தே ஆக வேண்டும். உங்களது நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என யாராக இருந்தாலும் நீங்கள் இன்று அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். விவாதம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் விவாதங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சில மன சங்கடங்களை ஏற்படுத்தும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான நாளாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் சமீபத்திய சில நிகழ்வு மூலமாக உங்களது மனம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். தியானம் மற்றும் யோகா ஆகியவற்றை நீங்கள் செய்து உங்களது மனதை இன்று ரெக்கவர் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் தன்னம்பிக்கையுடன் செய்யும் பொழுது வெற்றிகரமான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான உதவியுமே கிடைக்காமல் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் பணத்தை இன்று மிச்சப்படுத்தவும் முடியும். இன்றைய தினம் உங்களது வீட்டை அழகுபடுத்துவதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அதை செய்து இன்று மகிழ்வீர்கள். உங்களது வீட்டை இன்று அழகுபடுத்த நேரத்தை செலவிடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் உண்மையில் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் மாலை நேரத்துக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு திட்டங்களை தீட்டி உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு நல்ல ஒரு அல்லது மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ஒரு ரொமான்டிக்கான உணர்வுகளை பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் இன்று மாலை நேரத்தை ஸ்பெஷலாக திட்டமிட்டு உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது குடும்பத்தினருடன் நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக சிறந்த ஒரு மன நிம்மதியை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வேலைகளில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க சில புத்திசாலித்தனமான முடிவெடுக்கும் தன்மையை நீங்கள் பயன்படுத்தினால் சிறப்பாக உங்களது பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக கிரகங்கள் உங்களுக்கு இன்றைய நாளை ஆனந்த ஆனந்தமான நாளாக உணரச் செய்வதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கையிலேயே இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிகவும் ஒரு இனிமையான நாளாக உங்களுக்கு உணர்வதை நீங்கள் காண முடியும். இன்றைய தினத்திற்கான நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அணி அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள் என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகரம் நீட்டி உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக, ஒரு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே அப்படி உதவி செய்ய முன்வருபவர்களிடம் நீங்கள் தேவையற்ற விவாதங்களை மேற்கொள்ளாமல் சற்று அனுசரித்து செல்வது அவர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தும். எனவே இன்றைய தினம் தன்னம்பிக்கையுடன் உங்களுக்கு மற்றவர்களை நின்று புரிந்து கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய, கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தியானம் மற்றும் யோகா ஆகியவற்றை நீங்கள் செய்வது மிகவும் ஒரு நல்ல நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். இதனால் உங்களது நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகளை கூட நல்ல முடிவுகளை நீங்கள் பெற முடியும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே இன்றைய தினம் கோபத்தை தவிர்த்து யோகா மற்றும் தியானம் போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்களது கோபத்தை நீங்கள் தணிக்க முடியும். உடல் சார்ந்த நல்ல ஒரு ஆதாயங்களும் இன்றைய தினம் ஆன்மீகம் மற்றும் தியானம், யோகா போன்றவற்றின் மூலம் நீங்கள் பெற முடியும் என்பதால் மறக்காமல் கட்டாயமாக இந்த மூன்றையும் நீங்கள் செய்யுங்கள். தியானம், யோகா, ஆன்மீக பணிகள் ஆகியவற்றை நீங்கள் செய்வது உங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் மிகவும் நல்ல ஒரு பலனை தருவதாக இன்று அமையும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது பார்ப்பதற்கு முன்னால் நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ஒரு என்கரேஜாக அமையும் என்பதை மறவாதீர்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பண வரவுகளில் ஏதேனும் சிக்கல்கள் இதுவரை இருந்திருந்தால் அந்த சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு இழுபறியாக இருந்த பண வரவுகள் கூட இன்று உங்களுக்கு வசூலாகும். உங்களுக்கு யாரிடம் பணம் வசூல் செய்ய வேண்டுமோ அவருக்கு சில அழுத்தங்கள் மற்றும் ப்ரெஷரை போடுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் செய்யும் அழுத்தங்கள் காரணமாக உங்களுக்கு உடனடியாக பணம் வசூலாகிவிடும். பணம் வைத்துக்கொண்டே இல்லை என்று சொல்பவர்களிடம் நீங்கள் அழுத்தங்கள் கொடுப்பதால் பணத்தை வசூல் செய்ய முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே கட்டாயமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதை செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமாக அமைய பெறுவீர்கள். உங்களது மக்கள் செல்வங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கப்பெற்று மன நிம்மதி பெறக்கூடிய யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது. அதற்கு தேவையான வசதிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு நன்மையான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கட்டாயம் தவிர்க்காமல் அதை மேற்கொள்ளலாம். கட்டாயமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உங்களது பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதால் இன்றைய தினம் நீங்கள் உங்களது கணவன் அல்லது மனைவியிடையே நல்ல ஒரு புரிதலுடன் நடந்து கொள்வீர்கள். மேலும் தேவையற்ற நெருக்க நெருக்கமானவர்களும் தேவையற்ற விவாதங்களை இன்று நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும். இதனால் உங்களது கவலைகள், நீண்ட நாள் கவலைகள் கூட இப்பொழுது தீரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியவை மற்றும் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக மீண்டும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.